டிக்டாக்கில் சட்டவிரோத குழந்தை தத்தெடுப்பு நடவடிக்கை விசாரணை மேற்கொள்ளுமாறு டிஏபி உறுப்பினர்கள் வலியுறுத்து. உலகின் சக்தி வாய்ந்த கடப்பிதழ் தரவரிசை மலேசியா பனிரெண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. சிங்கப்பூர் தொடர்ந்து முதலிடம். குற்றச்செயல்களை ஒடுக்குவதில் பொறுப்பேற்கவில்லை என்றால் வாட்ஸ்அப் மற்றும் Telegram சட்டத்திற்கு உட்படுத்தப்படும், ஃபாமி அறிவுறுத்து. பிரிட்ஜ் டு பிரிட்ஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிதிவண்டி ஓட்டம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி கட்டம் கட்டமாக பினாங்கு பாலங்கள் மூடப்படும். பட்டவர்த்தில் சொகுசு வீட்டை வாடகைக்கு எடுத்து விசா காலக்கெடு முடிந்து தங்கியிருந்த நான்கு பாகிஸ்தான் ஆடவர்கள் கைது.
உலகளாவிய சக்தி வாய்ந்த கடப்பிதழ் குறியீட்டில் மலேசியா பன்னிரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. மலேசிய கடப்பிதழை வைத்திருப்பவர்கள் உலகம் முழுவதும் உள்ள இருநூற்று இருபத்தி ஏழு இடங்களில் நூற்று எண்பத்தி இரண்டு இடங்களுக்கு விசா பயண அனுமதியின்றி சென்று வரலாம். நூற்று தொன்னூற்று ஒன்பது கடப்பிதழ்கள் மற்றும் இருநூற்று இருபத்தி ஏழு பயண இடங்களை மதிப்பீட்டில் எடுத்துக்கொண்ட ஹென்லே பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் குறியீட்டின்படி கடந்த ஆண்டு பதினோராவது இடத்தில் இருந்த மலேசிய கடப்பிதழ் இவ்வாண்டு தர வரிசையில் ஒரு நிலை சரிந்து பன்னிரண்டாவது இடத்தில் இருக்கிறது. அதோடு ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு எட்டாவது இடத்தில் உச்ச தரவரிசையில் இருந்த மலேசிய கடப்பிதழ் தொடர் சரிவை எதிர்நோக்கியுள்ளதையும் அது கூறுகிறது. இந்நிலையில் உலகின் சக்தி வாய்ந்த கடப்பிதழ் தர வரிசையில் சிங்கப்பூர் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. சிங்கப்பூர் கடப்பிதழை வைத்திருப்பவர்கள் நூற்று தொன்னூற்றி ஐந்து இடங்களுக்கு விசா இன்றி பயணிக்க முடியும். புருனை பத்தொன்பதாவது இடத்தில் உள்ள வேளை தாய்லாந்து அறுபதாவது இடத்தையும் இந்தோனேசியா அறுபத்தி ஐந்தாவது இடத்தையும் பிடித்துள்ளன. Philippines, Cambodia, Vietnam, Laos, Myanmar ஆகிய நாடுகள் முறையே எழுபத்தி மூன்று, எண்பத்தி ஆறு, எண்பத்தி எட்டு, தொன்னூறு மற்றும் தொன்னூற்றி இரண்டாவது இடங்களை வகிக்கின்றன. உலகின் சக்தி வாய்ந்த கடப்பிதழை வைத்திருக்கும் நாடுகள் பட்டியலில் ஒரு காலத்தில் முதலிடத்தில் இருந்த ஜப்பான் நூற்று தொன்னூற்றி இரண்டு இடங்களுடன் ஒரு படி பின்னுக்கு தள்ளப்பட்டு பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஸ்பெயின் ஆகிய நாடுகளுடன் இரண்டாவது இடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வாட்ஸ்அப், Telegram போன்ற உரையாடல் அடிப்படையிலான சமூக ஊடகங்களில் பரவலாக நிகழும் குற்றச் செயல்கள் ஒடுக்கப்பட வேண்டும். அப்பொறுப்பு அந்தந்த சமூக ஊடக சேவை வழங்குநர்களின் கையில் இருப்பதாக தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபட்சில் கூறியிருக்கின்றார். மலேசியர்கள், குறிப்பாக பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பயன்படுத்த ஒரு பாதுகாப்பான இடமாக அவை விளங்குவதை சேவை வழங்குநர்கள் உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். செக்ஷுவல் குரூமிங் எனப்படும் சிறார்களை சிறுக சிறுக பாலியல் உறவுக்கு தயார்படுத்துவது, ஆபாச படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்வது மற்றும் இணைய மோசடி என வாட்ஸ்அப், Telegram இரண்டிலும் குற்றச் செயல்கள் இருக்கின்றன.
அவ்விரு சமூக ஊடகங்கள் வாயிலாக மோசடி கும்பல்களிடமிருந்து குறுஞ்செய்திகள் கிடைப்பதாக அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள் கூட புகார் அளித்திருக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அந்த சமூக ஊடகங்கள் இன்னும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். சமூக ஊடகங்கள் குற்றச் செயல்களிலிருந்து விடுபட்டிருப்பதை உறுதி செய்ய சேவை வழங்குநர்கள் தவறும் பட்சத்தில் இந்நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு அவை உட்பட்டே ஆக வேண்டும். நாட்டில் இணைய சேவை அனைவருக்கும் பாதுகாப்பானதொன்றாக இருப்பதை உறுதி செய்யும் அதிகாரம் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையத்திற்கு இருப்பதாக ஃபாமி கூறியுள்ளார்.
Children are not allowed to use WhatsApp. Yeah, WhatsApp actually has an age limit. You must be sixteen and above to use WhatsApp. Take note that a lot of even my ministry, we use uh, Telegram, but we want Telegram to be more proactive to deal with uh, problems that has been highlighted by the authorities. Uh, so we want Telegram more responsible. We want them to uh, take action, uh, particularly on uh, these, whether their channels or their accounts uh, that violate Malaysian law.
சட்டவிரோத குழந்தை தத்தெடுப்பு சேவைகளை வழங்குவதாக கூறப்படும் டிக்டாக் கணக்கு தொடர்பில் உடனடியாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என டிஏபி பிரதிநிதிகள் இருவர் வலியுறுத்தியுள்ளனர். குறிப்பாக அந்த டிக்டாக் கணக்கின் உரிமையாளர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். அந்த டிக்டாக் கணக்கு குறித்து மாலிம் நவார் சட்டமன்ற உறுப்பினர் பவானி ஷாஷா தம்மிடம் கூறியதை கேட்டு தாம் அதிர்ச்சி அடைந்ததாக டிஏபி வெளி விவகாரங்களுக்கான துணை செயலாளர் கஸ்தூரி பட்டு கூறியுள்ளார். பினாங்கைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு சொந்தமானது என நம்பப்படும் அந்த டிக்டாக் கணக்கு வாயிலாக குழந்தை தத்தெடுப்பு விளம்பரம், பிறப்பு பத்திரம் தயாரிப்பு ஆகியவற்றுக்கு வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு விளம்பரம் ஒன்றும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதோடு ஆறு குழந்தைகளின் காணொலிகளும் அதில் இடம்பெற்றுள்ளன. அதனால் அந்த நபர் யார், அவருடைய தகுதி சான்றிதழ்கள் என்ன, அதை செய்வதற்கான நோக்கம், பிறப்பு சான்றிதழை பெறுவதற்கு தேசிய பதிவுத்துறையில் அவருக்கு உதவுவது யார் என்பதை விசாரணை வாயிலாக அதிகாரிகள் கண்டறிய வேண்டும் என பவானியுடன் இணைந்து உள்நாட்டு இணைய செய்தி தளமான மலேசியா கினிக்கு வழங்கிய கூட்டு அறிக்கை வாயிலாக கஸ்தூரி பட்டு கேட்டுக் கொண்டுள்ளார். இவ்வேளையில் சம்பந்தப்பட்ட டிக்டாக் கணக்கின் உரிமையாளரை மலேசிய கினி தொடர்பு கொள்ள முயன்ற போது முதலில் பதிலளித்த அந்நபர் பின்னர் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி ஏசியதோடு தொடர்பை துண்டித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பினாங்கு மிதிவண்டி ஓட்டத்தை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி கட்டம் கட்டமாக பினாங்கு பாலங்கள் மூடப்படும். பினாங்கு பாலம் காலை ஆறு முப்பது மணி முதல் காலை ஒன்பது மணி வரையிலும், அதனைத் தொடர்ந்து பத்து கவானிலிருந்து தீவின் இரண்டாவது பாலம் வரை ஒன்பது மணி முதல் நண்பகல் வரையும் மூடப்படும் என பினாங்கு மாநில இளைஞர் மற்றும் விளையாட்டுக் குழு தலைவர் டேனியல் கோய் கூறியிருக்கின்றார். சுமூகமான பயணத்தை உறுதி செய்வதற்காக ஜூரு தொழிற்சாலை, பத்துகாவான் மற்றும் Tun doctor Lim Chong Eu நெடுஞ்சாலையும் மூடப்படும் என அவர் கூறினார்.
பினாங்கு மாநில ஆளுநர் துன் அஹ்மத் ஃபுசி அப்துல் ரசாக் தலைமையில் அதிகாரப்பூர்வமாக தொடக்கம் காணவுள்ள இந்த நிகழ்ச்சியில் மொத்தம் இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று பங்கேற்பாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். குடிநுழைவுத்துறை அதிகாரிகளின் சோதனையிலிருந்து தப்ப சொகுசு வீட்டை வாடகைக்கு எடுக்கும் வெளிநாட்டவர்களின் தந்திரம் அம்பலமாகியுள்ளது. எனினும் பினாங்கு பட்டவட்டிலுள்ள வீடொன்றில் குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் நேற்று மேற்கொண்ட அதிரடி சோதனையில் அந்த தந்திரம் பலிக்காமல் போனது. அச்சோதனை வாயிலாக முறையான பயண அனுமதியின்றி அனுமதிக்கப்பட்டதை காட்டிலும் நாட்டில் வெகுகாலம் தங்கியிருந்த முப்பது வயதுக்கும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கும் இடைப்பட்ட பாகிஸ்தான் ஆடவர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டதை பினாங்கு மாநில குடிநுழைவுத்துறை ஒரு அறிக்கையின் வாயிலாக உறுதிப்படுத்தியது. சாதாரண வீடுகளில்தான் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையில் ஆயிரத்து இருநூறு ரிங்கிட் அதிக வாடகை கொடுத்து அவர்கள் அந்த வீட்டில் தங்கி இருந்ததும் தெரிய வந்தது. அதனால் முறையான அனுமதியின்றி இருக்கும் அவர்களுக்கு அவ்வீட்டை வாடகைக்கு விட்ட அதன் உரிமையாளருக்கு எதிராக விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வேளையில் ஜார்ஜ் டவுன் பாயா தெருபோங்கில் உள்ள உணவகம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட மற்றொரு சோதனையில் பயண அனுமதி இல்லாமல் அந்த உணவகத்தில் வேலை செய்த ஆறு மியான்மர் ஆடவர்கள் கைது செய்யப்பட்டனர்.